Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா 26ஆம் அதிகாரம் 3வது வசனம், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். பாருங்கள், வேதவசனம் சொல்லுகிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற மனதை உடையவன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் உறுதியாய் நாம் இருக்க வேண்டும். இன்னைக்கு உலகத்தில் மனிதர்களுடைய வார்த்தையில் உறுதி இல்லை. இன்றைக்கு பாருங்கள், மனிதர்கள் வாக்கு பண்ணுவார்கள், ஆனால் அந்த வாக்கில் அவங்க உறுதியாக இருக்க மாட்டாங்க. ஆனால் வசனம் சொல்லுகிறது, இயேசுவை நாம் உறுதியாய் பற்றி கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவின் மேல் நாம் உறுதியாய் இருக்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால். பாருங்க, கிறிஸ்துவுக்குள்ளே நம்ம உறுதியாக இருந்தோம்னா நமக்குள்ள அவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை பெருகும். இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் வேற எந்த காரியத்தின் மேலே நம்பிக்கை வைக்க வேண்டாம். அவருடைய வார்த்தையின் மேலே, அவருடைய வசனத்தின் மேலே உறுதியாய் நீங்கள் நம்பிக்கை வைக்கும் பொழுது உங்களுக்கு அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் பூரண சமாதானத்துடன் உங்களை காத்துக்கொள்வார். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற ஒரு விலையேற பெற்ற ஆசீர்வாதம் பூரண சமாதானம். இந்த வார்த்தையை நான் இப்படி சொல்லுகிறேன், the perfect peace from God. உங்களுக்கு பூரண சமாதானத்தினால் உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்வார். இன்றைக்கி நிறைய பேருக்கு சமாதானம் என்பது குடும்பத்தில் இல்லை, உள்ளான வாழ்க்கையில் சமாதானம் இல்லை. இன்றைக்கி சமாதானம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், இந்த பூரண சமாதானம் உங்களுக்குள்ளே நிரம்பி வழிய வேண்டுமானால் அவரை உறுதியாய் பற்றி கொண்டிருங்கள், அவரை உறுதியாய் பிடித்து கொண்டிருங்கள். நிச்சயமாய் உங்கள் வேலை ஸ்தலத்தில், உங்கள் வாழ்க்கையில், உங்கள் உள்ளான வாழ்க்கையில் பூரண சமாதானத்தினால் கர்த்தர் நிரப்புவார். உங்களை சுற்றிலும் ஜனங்களுக்குள்ளே சமாதானம் இல்லாமல் காணப்பட்டாலும் உங்களுக்குள்ளே அந்த சமாதானத்தினால் உங்களை நிரப்பி இந்த சமாதானம் மற்றவர்களுக்கும் கடத்த கர்த்தர் உதவி செய்வார். இன்னைக்கு உங்கள் வாழ்வை சமாதானத்தினால் நிரப்புவார். உறுதியாய் அவரை பற்றி கொண்டிருங்கள். உங்கள் வாழ்வை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறவர்களாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.